வணக்கம். இன்னைக்கு நாம மனம் பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். ஒரு வித்தியாசமான பார்வை இது.
ஆமா, நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த ஆதாரம் வைதிக் பிலாசபி யூடியூப் சேனல்ல இருந்து, மானசிக் ரூப் சே ஸ்ட்ராங் கைசே பனே.
மனதளவுல எப்படி வலிமையா இருக்கிறதுன்னு கேக்குற தலைப்பு. சரி, இந்த உரையா வச்சு நாம எதை அலச போறோம்?
ம் முக்கியமா வேத தத்துவங்கள் படி மனசோட உண்மையான தன்மை, அதோட ஸ்வரூபம் என்னன்னு பார்க்க போறோம்.
ஓ, வெறும் நம்மளோட சிந்தாசக்தி மட்டும் இல்லாம?
இல்ல, இது வந்து பிரபஞ்சத்தோட உருவாக்கம், அதோட விதிகள் கூட எப்படி இது சம்பந்தப்பட்டிருக்குன்னு பார்க்க போறோம்.
சரி சரி. அப்போ உண்மையான மன ஆரோக்கியம்னா என்ன, வேதகால பார்வை என்ன சொல்லுது, இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பேச்சா?
அதேதான், இது ஒரு ஆழமான அலசலா இருக்கும்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். வேதங்கள் மனசை எப்படி பாக்குது? தைத்திரிய சம்ஹிதை மாதிரி நூல்கள்ல பிரஜாபதின்னு சொல்றத ஆதாரம் சொல்லுது.
ஆமா, பிரஜாபதி.
பிரஜாபதின்னா உயிர்களை படைச்சு காட்டுற ஒரு தத்துவமா? இது நம்ம தனி மனசை விட பெருசா இருக்கே.
சரியா சொன்னீங்க. இங்க சொல்ற மனம் வந்து பெரும்பாலும் சமஷ்டி மனம், அதாவது பிரபஞ்ச மனம்.
பிரபஞ்ச மனமா? ஓ,
ஆமா, இது தனி மனசுக்கெல்லாம் ஆதாரம். இந்த பிரபஞ்ச மனம் வந்து பிரகிருதி, மகத், அகங்காரம் இது கூடலாம் ரொம்ப நெருக்கமா இருக்கு.
பிரகிருதி, மகத், அகங்காரம்.
ஆமா, இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் தனித்தனி இல்ல, ஒரே மூலப்பொருளோட வெவ்வேறு நிலைகள் தான்.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த பிரகிருதி, அதாவது எல்லாத்துக்கும் மூலப்பொருள், அதிலிருந்து இந்த மனம் எப்படி உருவாச்சு?
நல்ல கேள்வி. சுஷ்ருத சம்ஹிதப்படி முதல்ல எதுவுமே வெளிப்படாத அவ்யக்த நிலையில பிரகிருதி இருக்கு.
அவ்யக்த நிலை.
ஆமா, அதுல இருந்து தான் மகத்தத்துவம் முதல்ல வருது.
சாங்கிய தத்துவமும் இதே சொல்றதா சொன்னீங்க.
ஆமா, அவங்களும் பிரகிருதியில வர்ற முதல் மாற்றம், முதல் விகாரம் தான் மகத்னு சொல்றாங்க. இதைய மனசோட ஆதி நிலைன்னு சொல்லலாம்.
அந்த ஆரம்ப பிரகிருதி நிலை எப்படி இருந்துச்சாம்? சத்தம் ஒளி எதுவுமே இல்லாமலா?
ஆமா, அசைவே இல்ல. வெளி, துகள், அலை, ஆற்றல் எதுவுமே இல்ல. சத்வ ரஜோ தமஸ் குணங்கள் சமநிலையில உறைஞ்சு போன மாதிரி ஒரு நிலைன்னு ஆதாரம் விவரிக்குது.
நம்பவே முடியல. அப்போ இந்த மாதிரி ஒரு அசைவற்ற நிலையிலிருந்து எப்படி இயக்கம் வந்துச்சு? எப்படி மனம் தோன்றுச்சு? எது முதல் தூண்டுதல்?
அந்த யூடியூப் உரை சொல்றதுபடி ஓம்னு ஒரு ஆதி ஒலி, ஒரு அதிர்வு, அதுதான் அந்த உறைஞ்ச பிரகிருதிய தட்டி எழுப்புது.
ஓம், அந்த அதிர்வா?
ஆமா, அந்த பரா ஒலி, அது பட்டதும் பிரகிருதி நிலை மாறி மகத் அப்படிங்கிற செயல்பாடுள்ள அறிவுள்ள நிலையா மாறுது. இதுதான் பிரபஞ்ச இயக்கத்தோட ஆரம்பம்னு அந்த ஆதாரம் விளக்குது.
பிரமாதம். அப்போ இந்த மகத் பிரபஞ்ச மனம்னு சொன்னீங்களே, அதுக்கு சில குணங்கள் இருக்குன்னு மகாபாரதத்துல பிரம்மா சொல்றதா ஆதாரம் சொல்லுதே. பதினோரு குணங்களா?
ஆமா, பதினோரு குணங்கள். அத வெறும் பட்டியலா பார்க்காம மகத்தோட தன்மைய புரிஞ்சுக்கலாம்.
சரி.
ஒன்னு மகான், அதாவது ரொம்ப பரந்தது. இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்ற அளவை விட பெருசுன்னு அந்த விளக்கம் சொல்லுது.
ஓஹோ.
அப்புறம் ஆத்மா, விஷ்ணு. இது ரெண்டும் வந்து அது எல்லா படைப்புலயும் எப்படி உள்ள இருக்கு, எப்படி ஊடுருவி இருக்குன்னு காட்டுது. படைப்புல நடக்கிற சேர்க்கை, பிரிதல், ஈர்ப்பு, விலக்கு எல்லாத்துலயும் அதுக்கு பங்கு இருக்கு.
சரி, பருந்து இருக்கு, உள்ள இருக்கு, இது புரியுது. அறிவு சிந்தனையோட எப்படி தொடர்பு?
அதுக்கும் வருது மதின்னு ஒரு குணம். அதுதான் முதல் பிரகாசம், முதல் எண்ணம், இல்ல முதல் கவர்ச்சி வர்ற இடம்.
மதி. சரி.
அப்புறம் புத்தி. இது உயிர்கள் கிட்ட பகுத்தறிவு, முடிவு பண்ற திறனா வெளிப்படுது. பிரஜ்னா அல்லது உபலப்திங்கிறது பக்கத்துல இருக்கிறத உணர்ற, அறியிற திறன்.
அப்போ மகத் வெறும் சக்தி மட்டும் இல்ல, அறிவோட மூலமும் அதுதானா?
நிச்சயமா. அது மட்டும் இல்ல, வீரியவான்னு ஒண்ணு. அது எல்லா பொருளுக்கும் வித மாதிரி. அதனாலதான் இத பிரஜாபதினும் சொல்றாங்க.
ஓ, பிரஜாபதி. சரி.
திருத்தினா தாங்குற சக்தி, நிலைநிறுத்துற தன்மை. ஸ்மிருதினா நினைவாற்றம். அது மட்டும் இல்ல, பொருட்களோட இயக்கம், ஈர்ப்பு எல்லாத்துக்கும் அதுதான் காரணம்.
இத்தனை இருக்கா?
கடைசியா ஷம்பு. இது வந்து பிரபஞ்சத்துல நடக்கிற கொந்தளிப்பையெல்லாம் சமன் பண்ற சக்தி. இந்த பதினொன்னும் சேர்ந்ததுதான் மகத்தத்துவம்.
பிரபஞ்ச மனம், மகத் பத்தி தெளிவா சொன்னீங்க. இதுக்கு அடுத்தபடிதான் அகங்காரம்னு சொன்னீங்க. அதாவது நானுங்கிற உணர்வு. இது எப்படி வருது?
ஆமா, மகத்தோட அடுத்த இன்னும் கொஞ்சம் வெளிப்பட்ட நிலைதான் அகங்காரம். இதுவும் அதே மூலப்பொருள் தான், வேற ஒன்னும் இல்ல. படைப்போட இரண்டாவது படி இது.
சரி, இதுலயும் வகைகள் இருக்கா?
இருக்கு. சுஷ்ருத சம்ஹிதை படி மூணு வகை. எந்த குணம் சத்துவம், ரஜஸ், தமஸ் அதிகமா இருக்கோ அதை பொறுத்து.
என்னன்னா அது?
வைகாரிகா, இது சாத்விக அகங்காரம், சத்துவம் அதிகம். தைஜசா, இது ராஜச அகங்காரம், ரஜஸ் அதிகம். பூதாதி, இது தாமச அகங்காரம், தமஸ் அதிகம்.
வைகாரிக, தைஜச, பூதாதி. சரி, இந்த மூணும் படைப்புல எப்படி வேலை செய்யுது? நம்ம மனசுக்கும் புலன்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க. சாத்விக அகங்காரம் இருக்கு இல்லையா, அது ராஜச அகங்காரத்தோட சக்தியோட சேர்ந்து நம்ம தனி மனச, நம்ம உள் மனச உருவாக்குது.
நம்ம மனசா?
சரி. கூடவே பத்து இந்திரியங்களையும், அஞ்சு ஞானேந்திரியம், அஞ்சு கர்மேந்திரியம் உருவாக்குது. இதெல்லாம் நம்ம சூக்ஷ்ம உடலோட பாகங்கள்.
சூக்ஷ்ம உடல், புரியுது. அப்போ தாமச அகங்காரம்?
தாமச அகங்காரம் அதே ராஜசத்தோட சக்தியோட சேர்ந்து முதல்ல பஞ்ச தன்மாத்திரைகளை உருவாக்குது.
பஞ்ச தன்மாத்திரைகள்னா?
ஒளி, தொடுகை, உருவம், சுவை, மணம், இதோட சூக்ஷ்மமான கூறுகள். அதிலிருந்து தான் நம்ம பாக்குற இந்த ஸ்தூல உலகம், நம்ம கண்ணுக்கு தெரியற உலகம் உருவாகுது.
அப்போ ராஜச அகங்காரம், அதாவது தைஜசம், இது ரெண்டு படைப்புக்குமே உதவுதா?
எஸ்,
ஒரு இணைப்பு மாதிரி.
சரியா சொன்னீங்க. அது ஒரு சக்தி மூலம் மாதிரி, ஒரு இணைப்பு மாதிரி ரெண்டு பக்கமும் சூட்ச்ம படைப்புக்கும் ஸ்தூல படைப்புக்கும் வேலை செய்யுது.
அப்போ இந்த மூணு குணங்கள் சத்வம், ரஜஸ், தமஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை இயக்கம்னு சொன்னீங்க.
ஆமா, சத்துவம்னா அறிவு, தூய்மை, அமைதி. ரஜஸ்னா செயல்பாடு, ஆசை, இயக்கம். தமஸ்னா மந்தம், அறியாமை, ஒருவித ஜடத்தா.
ஓ.
இந்த ஆதாரம் சொல்றபடி ஓம் ஒலிக்க பிறகு பிரகிருதி மகத்தா மாறுனதும் இந்த குணங்கள் தான், குறிப்பா சத்துவமும் ரஜசும் முதல்ல உயிர் போட வேலை செய்ய ஆரம்பிக்குது.
அப்புறம்
அகங்காரம் வந்ததும் இந்த மூணு குணங்களோட ஆதிக்கமும் செயலும் இன்னும் தீவிரமாகுது. பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா பொருள்லையும் எல்லா செயல்லையும் இந்த மூணும் கலந்துதான் இருக்கு. இது இல்லாம எந்த மாற்றமும் இல்ல.
இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வரேன். நம்ம தனி மனசு சாத்வீக அகங்காரத்தோட பகுதி, நம்ம உடல் தாமச அகங்காரத்தோட பகுதி. அப்புறம் இந்த பிரபஞ்சம், இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு?
உம் இதுதான் இந்த வேதகால பார்வையோட முக்கியமான அம்சங்கள்ல ஒண்ணு.
ரெண்டும் அகங்காரத்திலிருந்து வர்றதால ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. ஏன்னா மனசும் சாத்வீகம் பிளஸ் தைஜசம், உடலும் தாமசம் பிளஸ் தைஜசம், ஒரே அகங்காரம் மூலம் ஒரே தைஜேச இணைப்புல இருந்து வர்றதால அதை பிரிக்க முடியாது.
ஓ, அதனாலதான் மனசு சரியில்லைன்னா உடம்பு சரியில்லாம போகுது.
அதேதான். கோபம், பயம் வந்தா உடம்புல தெரியுது இல்லையா? அதே மாதிரி உடம்பு வலிச்சா மனசு பாதிக்குது. திடீர்னு ஷாக் நியூஸ் கேட்டு ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்றோமே, அதெல்லாம் இந்த தொடர்புக்கான உதாரணம் தான்.
இந்த தொடர்பு நம்ம உடம்போட நின்னுடுதா இல்ல பிரபஞ்சம் வரைக்கும் போகுதா? நம்ம உடம்பு எந்த பொருளாலாச்சோ தாமசம் பிளஸ் தைஜசம், அதே பொருளால தான் சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாமே ஆச்சுன்னு ஆதாரம் சொல்றதா சொன்னீங்க.
ஆமா, அந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, நாம பிரபஞ்சத்திலிருந்து வேற இல்ல, நாம அதோட ஒரு பகுதி. எப்படி தாமச அகங்காரமும் தைஜசமும் நம்ம உடலை உருவாக்குச்சோ, அதே மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தோட மற்ற பொருட்களையும் உருவாக்குச்சு.
அப்போ நம்ம மனசுல இருந்து வர்ற எண்ணங்கள், அது நல்லதோ கெட்டதோ,
அது நம்ம உடம்ப மட்டும் பாதிக்காது, இந்த பிரபஞ்சத்தையும் நம்ம சுத்தி இருக்கிற சூழலையும் பாதிக்கும்னு சொல்லுது. இது ஒரு பெரிய பொறுப்புணர்ச்சி இல்லையா?
ஆமா. அப்போ உண்மையான மன ஆரோக்கியத்துக்கு என்ன வழி? சாத்விக அகங்காரத்திலிருந்து வர்ற மனசோட இயல்பு சத்வகுணம்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அது குறைஞ்சு தமோ ரஜோ குணங்கள் அதிகமாயிடுச்சுன்னு ஆதாரம் சொல்லுது.
ஆமா, இங்க ஆகாரங்கிற வார்த்தைய இந்த ஆதாரம் ரொம்ப விரிவான அர்த்தத்துல பயன்படுத்துது.
ஆகாரம்னா உணவு மட்டும் இல்லையா?
இல்ல, நம்ம சாப்பிடுறது மட்டும் இல்ல, கண்ணால பாக்குறது, காதால கேக்குறது, மூளையால யோசிக்கிறதுன்னு நம்ம உள்ள எடுத்துக்கிற எல்லாமே ஆகாரம்தான்.
ஓ.
இன்னைக்கு நம்ம உள்ள போற ஆகாரங்கள்ல பெரும்பாலும் தமோ குணம், வன்முறை செய்திகள், சோம்பலை தூண்டுற விஷயங்கள், இல்லைன்னா ரஜோகுணம், தீராத ஆசை, பரபரப்பு, போட்டி, இதுதான் அதிகமா இருக்குன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
தமோகுணம் அறியாமை, குழப்பம். ரஜோகுணம் ஓயாத செயல், பேராசை. அப்போ சத்துவகுணம் இல்லாம இது ரெண்டும் சேர்ந்தா
விளைவு மோசமா இருக்கும். தமசும் ரஜசும் சேரும்போது சத்துவத்தோட கட்டுப்பாடு இல்லாததால அந்த செயல்பாடு பெரும்பாலும் அழிவை நோக்கி போகுதுன்னு ஆதாரம் சொல்லுது.
அதாவது
வன்முறை, சுரண்டல், பொய், ஏமாற்றுறது, சமுதாயத்துல அமைதி இல்லாம போறது, இதுக்கெல்லாம் இதுதான் காரணம். இது தனி மனுஷனை, சமூகத்தை மட்டும் இல்ல, சுற்றுச்சூழலையும் பாவிக்குது.
சுற்றுச்சூழலியா? நம்ம மனசோட கோவம் வெறுப்பெல்லாம் புவி வெப்பமாகறதுக்கு காரணமா? இதெப்படி?
நேரடி காரணம்னு சொல்லல, ஆனா ஒரு மறைமுகமான ஆழமான தொடர்பு இருக்குன்னு சொல்லுது. மனுஷ மனசுல ரஜசும் தமசும் அதிகமானா அது சுற்றுச்சூழலை சுரண்டுற, பாழ்படுத்துற செயல்களா வெளிப்படுது.
மாமிச உறவு பத்தியும் சொன்னீங்களே.
ஆமா, அதுக்காக விலங்குகளை கொல்லும்போது ஏற்படுற வன்முறை எண்ணங்கள், அந்த உயிரோட வலி, இதெல்லாம் கூட ஒரு எதிர்மறை அதிர்வா பிரபஞ்ச சூழலை பாதிக்குதுன்னு இந்த பார்வை சொல்லுது.
அப்போ தீர்வு என்ன?
ஒரே தீர்வு சத்வகுணத்தை வளர்க்கறது தான். உண்மையான மன ஆரோக்கியத்துக்கும் உலக அமைதிக்கும் அதுதான் வழின்னு இந்த உரை அழுத்தமா சொல்லுது.
எப்படி வளர்க்கிறது?
சாத்வீக உணவு, இயற்கையான வன்முறையற்ற உணவு, மாமிசம், போதைப்பொருள் இதெல்லாம் தவிர்த்து சாத்வீக எண்ணங்கள், அன்பு, கருணை, நேர்மை, சாத்வீக செயல்கள், மத்தவங்களுக்கு உதவுறது, நல்லது கத்துக்கிறது, இயற்கையா பாதுகாக்கிறது.
இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு தொடர்புள்ளதா?
ஆமா, சாத்வீக மனசு இருந்தா இயற்கையாவே சுற்றுச்சூழலை பாதுகாப்பாங்கன்னு இது சொல்லுது.
கடைசியா அந்த ஆதாரம் ஒரு முக்கியமான ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டுதே, மனையேவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயோ.
ஆமா, அதுக்கு என்ன அர்த்தம்னா மனமே மனுஷங்களோட பந்தத்துக்கும் பிளவி சூழல்ல சிக்கிறதுக்கும் மோட்சத்துக்கும் விடுதலைக்கும் காரணம்.
அப்போ மனசுதான் எல்லாம் இல்லாம
நம்மள உயர்த்துறதும் தாழ்த்துறதும் அதுதான். இந்த ஆதாரத்தோட கருத்துப்படி மனசோட உண்மையான தன்மை என்ன, அது எப்படி உருவாச்சுன்னு நம்ம புரிஞ்சுக்காம அதை சரியா கையாளவோ உண்மையான மன அமைதியை அடையவும் முடியாது.
ஆக மொத்தத்துல இந்த வேதகால பார்வை என்ன சொல்லுதுன்னா, மனம்ங்கிறது நம்ம மூளையோட வேதியியல் விளையாட்டு மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது பிரபஞ்சத்தோட மூலப்பொருளான பிரகிருதியிலிருந்து வந்து அகங்காரத்தோட ஒரு பகுதியா இந்த சத்வ ரஜோ தமஸ் குணங்களோட இயக்கத்தால செயல்படுற ஒரு சக்தி வாய்ந்த நுட்பமான தத்துவம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. நம்ம தனிப்பட்ட மனசு, நம்ம உடம்பு, நம்ம செயல், சமூகம், ஏன் இந்த பிரபஞ்சத்தோட சுற்றுச்சூழல் வரைக்கும் எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய தொடர்பு இருக்கு.
நம்ம எண்ணங்களோட தன்மை, சத்துவம் ரஜஸ் தமஸ் கலவை நம்மள மட்டும் இல்ல, நம்ம சுத்தி இருக்கிற எல்லாரையும் எல்லாத்தையும் பாதிக்குது.
ஆமா, இது ஒரு முக்கியமான புரிதல்.
சரி, இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை.
நீங்க ஒவ்வொரு நாளும் உள்ளே எடுத்துக்கிற ஆகாரங்களை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். அது உணவா இருக்கலாம், நீங்க பார்க்கற காட்சிகளா இருக்கலாம், கேட்கிற செய்திகளா இருக்கலாம், ஏன் உங்க மனசுல ஓடுற எண்ணங்களா கூட இருக்கலாம்.
ம்.
இதுல எல்லாம் சத்வ குணம் எவ்வளவு இருக்கு, ரஜோ தமோ குணத்தோட தாக்கம் எவ்வளவு, இந்த விகிதத்தை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விழிப்புணர்வோட மாத்த முயற்சி செஞ்சா அது உங்க மன அமைதியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஒருவேளை
ஒருவேளை அது உங்களை சுற்றியுள்ள சூழல்ல கூட ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.